الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவும் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எங்களுக்கு சில விஷயங்கள் இந்த உலகத்துல நாங்க செய்யணும்னு சொல்லி ஏவி வைக்கிறாங்க. அதே கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாங்க இந்த உலகத்துல செய்யவே கூடாத விஷயங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயினால அல்லாஹு தஆலா திட்ட தெளிவாக திட்டவட்டமாக என்ன செஞ்சிட்டான்டா எங்களுக்கு தெளிவுபடுத்தி தந்திட்டான். எங்களுக்கு தெளிவுபடுத்தி தந்திட்டான். பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அல்லாஹ்வுடைய கலாமாகிய அல் குர்ஆன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிரந்தரமாக அல்லாஹ்வால கொடுக்கப்பட்ட அந்த முஅஜிஸத்தாகிய கலாம் அல் குர்ஆன் எங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்குது. இந்த விஷயத்தை செய்யாதீங்க, இந்த விஷயங்களை செய்யுங்க, செய்யாதீங்கன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை ஒன்றுதான் அல்லாஹு தஆலா சொல்றதாக ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி, அல்லாஹு தஆலா அநியாயத்தை தனக்கு ஹராமாக்கிக்கிறான். அதே மனிதர்களே, வஜஅல்துஹு பைனகும் முஹர்ரமன், உங்களுக்கும் நான் அந்த அநியாயத்தை ஹராமாக்கி வச்சிருக்கிறேன். எனவே ஃபலா தவாலமு, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க அநியாயம் செஞ்சு கொள்ளவானான்னு சொல்லி அல்லாஹு தஆலா சொன்னதாக ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திட்ட தெளிவாக திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்துல எங்களுக்கு எந்த ஒன்றையும் அல்லாஹ் சொல்லலன்னு சொல்லி நாங்க சொல்ல முடியாது. இதை எடுத்து நடக்க சொல்லி அல்லாஹ் சொல்லிக்கிறான், இதை எடுத்து நடக்க வானா, இதை தவிர்த்து நடன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிக்கிறான். எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிக்கிறான். அல்லாஹ் சொல்லலன்னு எந்த ஒன்றையும் நாங்க என்ன செய்யலாது, மறுக்க இயலாது. அநியாயம் சொன்னா என்ன? அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், வலா யுظலமூன ஃபதீலா. அல்லாஹ் தஆலாவுக்கு இந்த அநியாயத்தை அல்லாஹ்வே ஹராமாக்கிக்கிறானா? வலா யுظலமூன ஃபதீலா, ஒரு திரியினுடைய அளவுக்கு கூட அல்லாஹ் தஆலா அநியாயம் செய்ய மாட்டான் என்று சொல்லி மனிதர்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறான். மனிதர்களே, நீங்க ஒரு திரியினுடைய அளவுக்கு கூட அநியாயம் செய்யப்பட மாட்டீங்க. அல்லாஹு தஆலா அநியாயத்தை விட்டு மக்களை பாதுகாத்து வச்சுக்கிறான். அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான், நீதமானவன். எனவே நீங்களும் நீதமாக இருங்க என்று சொல்லி அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறான். அநியாயம் என்று சொன்னா என்ன? எங்களால, எங்கட கையாலேயோ எங்கட நாவாலேயோ பிற முஸ்லிம்கள் என்ன செய்யப்படுறாங்க? கவலையில ஆழ்த்தப்படுறாங்க. நாங்க அவங்களுக்கு செய்யற அநியாயம்.
ஒருத்தங்க இடத்தை வாங்கி வச்சுக்கிறாங்க, அந்த இடத்துல நாங்க என்ன செய்யறோம்? அவருக்கே தெரியாம அபகரிக்கிறோம்டா அவருக்கு நாங்க செய்யக்கூடிய அநியாயம். அநியாயம் என்று சொல்லி வர்ற நேரத்துல ஒரு முஸ்லிமுடைய கவலைக்கு நாங்க காரணமாக அமைஞ்சோம்டா அது அநியாயம். அதே முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் என்று நினைச்சு கொள்ளக்கூடாது. ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அனுப்புறாங்க யமன் நாட்டுக்கு. ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அனுப்புற நேரத்துல ஒரு உபதேசம் செய்றாங்க. இத்தகி தஅவத்தல் மவ்லூம், அநியாயம் செய்யப்படக்கூடியவனுடைய துஆவை, அந்த துஆவை நீங்க பயந்துகோங்க. ஃபைன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அவனுடைய அந்த பதுஆவுக்கும் அல்லாஹ் தஆலாவுக்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் கிடையாது. அவன் பதுஆ செஞ்சா உடனே கபூல் ஆயிரும், அல்லாஹ் உடனே ஏத்துக்கொண்டுருவான். யார் சொல்றாங்க? ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகம் பொறுமதியானதாக இருந்தால் அல்லாஹு தஆலா காஃபிர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுத்திருக்க மாட்டான். அல்லாஹ் இந்த உலகத்தை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலகம் ஏமாத்தக்கூடிய ஒரு விளைநிலம். இந்த உலகத்துல ஏமாத்தம் மட்டும்தான் மிச்சம், வேற ஒன்றும் கிடையாது. யார் சொல்ற வார்த்தை இது? அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்களுக்கு திட்ட தெளிவாக குர்ஆன்ல சொல்லிக் கொண்டிருக்கிற வார்த்தை. ஹுப்பு துன்யா ரஅசு குல்லி ஹதீஆ. இந்த உலகத்துல வாழும் காலங்கள்ல உலகத்தினுடைய மோகத்தை நீ எடுத்துக்கொண்டால் அதுதான் பெரும் பாவம். எல்லா பாவங்களுக்கும் தலை அதுதான். உலகத்தினுடைய மோகம் வந்துட்டால் மார்க்கம் அப்பால் போய் எங்கட கண்ணை மறைச்சிரும், உலகம் மார்க்கத்தை மறைச்சிரும். செய்யாத பாவங்களையும் அவர் செய்ய ஆரம்பிப்பார். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், இந்த உலகம் ஏமாற்றக்கூடிய ஒரு இடம் தவிர வேற எந்த ஒண்ணும் இல்ல. அப்படி ஏமாற்றக்கூடிய இடமாக இருக்கிறதுனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஒரு காஃபிருக்கு நாங்க அநியாயம் செஞ்சிட்டோம், அந்த காஃபிர் அல்லாஹ் இடத்துல கேட்கிறான், முஸ்லிம்களுடைய இறைவா, இவன் எனக்கு அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கிறான், நீ பார்த்து கொண்டிருக்கிறாயா? அல்லாஹ் உடனே தண்டிப்பான், அல்லாஹ் உடனே தண்டிப்பான். ஏன், என்ன காரணம்? காபிர்களுக்கு முஸ்லிம்களுக்கு சொல்லி வேறையா அல்லாஹ் சொல்லவும் இல்ல, ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும் இல்ல. வலவ் கான காஃபிரன், அவன் காஃபிராக இருந்தாலும் அல்லாஹ் தஆலாவுக்கும் அவனுக்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் இல்ல. அவன் பதுஆ ஆட்டோமேட்டிக்லி உடனே கபூல் ஆக்கிடுவான் அல்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்துல நாங்க மனிதர்களுக்கு செய்யக்கூடிய அநியாயங்கள், எங்களை போல இந்த உலகத்துல வேற யாருமே இல்ல, எங்களை விட்டா ஆள் இல்லைன்னு இந்த உலகத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை விடவும் அடக்கி ஆளக்கூடிய ஜப்பார் கஹார் அல்லாஹ் ஒருத்த நீக்கிறான் என்றதை மறந்து அடுத்தவங்களுக்கு அநியாயம் செஞ்சு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? அல்லாஹு தஆலா சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? ஃபல்யௌம லா துஸலமு.
நஃப்சுன் ஷைஆ, உலகத்துல மட்டுமா மறுமையிலையும் லா துஸ்லமு நஃப்சுன் ஷைஆ, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் எந்த ஒரு அநியாயமும் அந்த மறுமை நாள்ல கூட செய்யப்பட மாட்டாது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். உலகத்தில் அநியாயம் செய்யறதும் கிடையாது, மறுமையிலையும் அநியாயம் செய்ய முடியாது. யாருடைய வார்த்தை? ரப்புல் இஸ்ஸத் வல்லவன் அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்றைக்கு எங்களுக்கு ஒருத்தங்க அநியாயம் செஞ்சிட்டாங்க, அநியாயத்தை உலகத்துல செஞ்சு கொண்டே இருக்கிறான், அல்லாஹ்வுடைய அந்த அதாபு இவனுக்கு வரமாட்டிச்சான்னு நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு விஷயத்தை நல்ல முறையில விளங்கிக் கொள்ளணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ லயும்லி லிஸ்ஸாலிம். அல்லாஹ் தஆலா அநியாயக்காரனை விட்டு வச்சிக்கிறான்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அவன் விட்டு வைக்கிறான், விட்டு தான் வச்சிக்கிறான். ஹத்தா இதா அகதஹு, அவனை அல்லாஹ் பிடிக்க தொடங்கிட்டானண்டா லம் யுஃப்லித்ஹு, அல்லாஹ்விடத்துல இருந்து அவனுக்கு தப்பேலாது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை அல்லாஹ் சொல்ற நேரம் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னமா யுஅখিருஹும் வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன். நீ செய்யக்கூடிய அட்டகாசத்தை, அக்கிரமத்தை, அட்டூழியத்தை அல்லாஹ் தஆலா தெரியாதவனாக இருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? அல்லாஹ் உன்னை விட்டு வச்சிக்கிறது என்னத்துக்கு தெரியுமா? இன்னமா யுஅখিருஹும், அவர்களை அல்லாஹ் தஆலா விட்டு வச்சிக்கிறதெல்லாம், அவர்களுக்கு அதாபை இறக்காம அல்லாஹ் அதாபை பிற்படுத்திக்கிற காரணம் எல்லாம் லியௌமின், ஒரு நாளைக்காக வேண்டித்தான். அந்த நாளை பத்தி சொல்லும் போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? லா தஸூலு கதமா அப்தின், ஒரு அடியானுடைய இரண்டு பாதங்களும் எங்கேயும் நவுரேலாது, ஒரு இன்ச்சு நவுத்த முடியாது. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு நாள், படு பயங்கரமான ஒரு நாள் தான் மறுமை நாள். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ, திட்ட தெளிவாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிற வசனம் இது. இந்த அளவுக்கு பயங்கரமான நாளை இன்றைக்கு நாங்க உலகத்துல பயப்படாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நல்ல முறையில விளங்கிக் கொள்ளணும், நல்ல முறையில விளங்கிக் கொள்ளணும். இமாமுனா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாமுனா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அண்ணவங்க, அநியாயம் செய்யக்கூடியவன் சக்கராத்துடைய நேரத்துல அந்த அநியாயங்களை பயந்து கொள்வான், அந்த அநியாயங்களை கண்ணூடாக கண்டு கொள்வான். அந்த சக்கராத்துடைய நேரத்துல அவனுக்கு அந்த அநியாயங்கள் எல்லாம் கிடைக்கும். அவன் மௌத்த அல்லாஹு தஆலா லேசான மௌத்தாக ஆக்க மாட்டான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த அநியாயம் செய்யக்கூடியவனுக்கு இந்த உலகத்துல என்ன கிடைக்கும்னு சொல்லி நாங்க விளங்கி கொள்ளணும்டா. இமாமுனா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அண்ணவங்க அல் கபாயிர் என்று சொல்லக்கூடிய அவங்கட கிதாபுல எழுதுறாங்க, ஒரு சம்பவத்தை எழுதுறாங்க. கண்ணால கண்ட சம்பவம். இவங்க தோல் புயத்தால சந்துக்கிட்டாலேயே வெட்டப்பட்ட ஒருத்தர் சந்தையில நின்று கொண்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? மன் ரஆனி ஃபலா யழ்லிமன்ன அஹதா, மன் ரஆனி ஃபலா யழ்லிமன்ன அஹதா. நான் சொல்றதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களே, நான் அழைக்கிறேனே அந்த அழைப்புக்கு காது கொடுத்து என்னின் பக்கம் திரும்பிக்கிறவங்களே, ஃபலா யழ்லிமன்ன அஹதா, யாருக்கும் அநியாயம் செஞ்சிரவானா, யாருக்கும் அநியாயம் செஞ்சிரவானா. இவருடைய சத்தத்தை கேட்டதோட சந்தையில சாமான் வாங்குற எல்லாரும் இவருடைய பக்கம் திரும்பிட்டாங்க. அந்த கையால சீல் வடிஞ்சு கொண்டிருக்குது, ரத்தம் வடிஞ்சு கொண்டிருக்குது. இப்படிப்பட்ட இவங்களை பார்த்து இமாமுனா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேட்கிறாங்க, என்னத்துக்கப்பா இப்படி சொல்லி கொண்டிருக்கிறீங்க? அந்த மனுஷன் சொல்றாரு, என் கதையை நான் சொல்றேன், என் கதையை நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறாரு. இந்த ஊர்லயே கம்பீரமானவன் நான் தான், என்ன விட்ட ஆள் இல்ல, அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா எனக்கு உடம்புல ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தந்திருந்தான். இன்றைக்கு நாங்களும் இந்த உலகத்தில் இன்றைக்கு இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்துல எங்களை விட்டா ஆள் இல்லைன்னு யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அவங்களுக்கு இந்த ஒரு சம்பவம் போதும் படிப்பினைக்காக. இதை கேட்டும் அவங்க திருந்தல்லன்னு இருந்தால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நசீபாக்கிக்கிறது அவ்வளவுதான். யார் யாரையும் அநியாயம் செய்யறதை விட்டும் அல்லாஹு தஆலா பாதுகாக்கட்டும். இமாமுனா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, இந்த கதையை நான் சொல்றேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க சொல்றதுக்கு. இந்த ஊர்லயே அல்லாஹ் எனக்கு மிகவும் பலத்தை தந்திருந்தான், மிகவும் சக்தியை தந்திருந்தான், அதி பயங்கரமான பலம் என்ற பலம். ஒரு நாள் நான் சந்தைக்கு போய்த்திருந்தேன் மீன் வாங்குறதுக்கு, மீன் கிடைக்கல. அங்க தேடின இங்க தேடின மீன் கிடைக்கலன்னு சொல்லி சொல்றார் ஒரு சம்பவத்தை. அந்த நேரத்துல ஒருத்தர் வந்து கொண்டிருக்கிறாரு. அவருடைய கையில ஒரு நூலை போட்டு அந்த நூல்ல ஒரு மீன் தொங்கப்பட்டு கொண்டிருக்குது, ஒரு பெரிய மீன் தொங்கப்பட்டு கொண்டிருக்குது. அந்த மீனை அந்த நோஞ்சான்ட்ட நான் போயிட்டு கேட்டேன். அந்த மீனை கொல்லிட்டு போறவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஆகவும் பலகீனமானவர், மிகவும் பலகீனமானவர். அவர்கிட்ட அந்த மீனை கேட்ட நேரத்துல அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? என் பொண்டாட்டியும் என் 4 பிள்ளைகளும் இந்த மீனை வச்சுதான் சமைச்சு சாப்பிடணும்பா, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மறுத்துட்டாரு. அந்த நேரத்துல நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? அவரை அடிச்சேன். அவர் அப்படியே கீழே விழுந்துட்டாரு. நான் மீனை எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன்றாங்க. அதுக்கு பின்னால சொல்றாங்க, அப்படியே காலப்போக்குல அவரோட ஒரு விரல் நோவிக்க தொடங்குது. ஒரு விரல்ல நோவு ஏற்படுது, ஒரு விரல் வலிக்க தொடங்குது. அந்த விரலை என்ன செய்ய போறாங்க? இப்ப மருந்து எடுத்தும் அந்த விரல் குணமாகல, அந்த விரலை வெட்டணும். சரி, ஒரு விரல் போய்த்தாச்சு, திருப்பி அடுத்த விரல், அதே போல 5 விரல்களும் வெட்டப்பட்டுச்சு. அதுக்கு பின்னால முழங்கை, அதுக்கு பின்னால சந்து, இதுவரையில வெட்டப்பட்டிருக்குது. இப்ப அந்த தோல் புயத்துல இருந்து ரத்தமும் சலமும் வடிஞ்சு கொண்டிருக்குது. ஒரு நாள் நான் இந்த நிலைமையில ஈக்கிற நேரத்துல ஏண்ட ஒரு நண்பன் என்னை பார்க்க வந்தாரு. அவர் என்னை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த ஊர்லயே நீதான் பலசாலி, ஏன் இப்படி சொங்கி போய் ஈக்கிறாய் என்று சொல்லி என்னை பார்த்து கேட்கிறாரு. அந்த நேரத்துல இந்த மீண்ட சம்பவத்தை அவர் சொல்றாரு அவரோட நண்பன்ட்ட. அவரோட நண்பன் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த நோய் உன்ட உடம்பு முழுக்க பரவ முன்னால நீ யாருக்கு அநியாயம் செய்தாயோ அவர்கிட்ட போய்த்து மன்னிப்பு கேட்டு அவரோட பொருத்தத்தை நீ எடுத்துட்டு வந்துரு, அப்படி இல்ல உன்னோட முழு உடம்புக்கும் இதே நிலைமைதான் சொல்லி சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, உலகத்துல அல்லாஹ் உடனுக்குடனே கூலி கொடுத்தான். இமாமுனா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, இந்த மனுஷன், இந்த கைவெட்டப்பட்ட மனுஷன், அந்த மீனை பறிக்கப்பட்டவர், மீனை பறிச்செடுத்தாரே ஒருத்தர், அவரை தேடி பேய்த்து கொண்டிருக்கிறாரு. அந்த ஊருக்கு நான் பேய்த்து ஊர் முழுக்க அவரை தேடினேன், நாள் கணக்காக தேடினேன். ஒரு முறை அவர் என் கண்முன்னுக்கு வந்தாரு. நான் கண்முன்னுக்கு போய்த்து என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு தெரியல. இப்படித்தானே ஒரு நாள் உனக்கிட்ட இருந்து நான் மீனை பறிச்செடுத்தேனே, உன்னை அடிச்சு உனக்கிட்ட இருந்து நான் மீனை பறிச்செடுத்தேனே, அவன் தான் நான், என்ன மன்னிச்சிருன்னு சொல்லி கேட்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, என்ன ஒரு நிலைமை, சுபஹானல்லாஹ். அல்லாஹ் இப்படியும் கூலிய கொடுப்பானான்றதை நாங்க என்ன செய்யல, இன்னும் சிந்திக்க ஆரம்பிக்கல. சிந்திக்க ஆரம்பிச்சோம் இருந்தால் இந்த உலகமே வானாம்னு சொல்லி வாழ்ந்துட்டு போயிருவோம். இந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். அந்த மனுஷன்ட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு பின்னால அந்த மனுஷன்ட்ட இவர் கேட்கிறாரு, இந்த தோல் புயம் வெட்டப்பட்ட மனுஷர் கேட்கிறாரு, அந்த மீனை நான் எடுத்துட்டு போனதுக்கு பின்னால அல்லாட்ட நீ என்ன சொன்னாய்? யா அல்லாஹ், உன்னுடைய பலகீனமான அடியானாகிய என்ன இவன் தாக்கி என்னிடத்துல இருந்து மீனை பறிச்சுட்டு போறான் யா அல்லாஹ்.
அவன்தான் சக்தியுள்ளவன் என்று அவன் நினைச்சு கொண்டிருக்கிறான். யா அல்லாஹ் ஃபஅரினி குத்ரதக ஃபீஹி, அவன்ட விஷயத்துல ஓண்ட குதிரத் என்னங்கிறத நீ எனக்கு காட்டு, ஓண்ட குதிரத்தை நீ வெளிப்படுத்தி இவன்ட விஷயத்துல இவன் எனக்கு அநியாயம் செஞ்சிருக்கிறான் யா அல்லாஹ் நான் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சேன், அல்லாஹ்ட்ட பதுவா செஞ்சேன், இதைத்தான் நான் செஞ்சேன். அப்போ அல்லாஹ் எப்படி வச்சான் தெரியுமா? சுபஹானல்லாஹ், இந்த அளவுக்கு சோதனை. என்ன காரணம்? பிறருக்கு அநியாயம் செய்யறது தான் காரணம். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய தண்டனை தான் இது. அல்லாஹு தஆலா சொல்றான், சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைஸு லா யஅலமூன். அவங்களுக்கு தெரியா, நாங்க அவங்கள படிப்படியாக பிடிப்போம், அவங்க அதை அறிய மாட்டாங்க. நினைச்சிட்டு இருக்கிறாங்க அநியாயம் செய்யறோம், அல்லாஹ் தூங்கி கொண்டிருக்கிறான். நவுது பில்லாஹ். எங்களுக்கு மறந்திருக்கும், அநியாயம் செய்யப்பட்டவர் எவரோ அவர் மறந்திருப்பார். வல்லவன் அல்லாஹ் அதை மறக்கவும் இல்லை. அல்லாஹு தஆலாவுக்கு நீ செய்யக்கூடிய அநியாயம் தெரியாமலும் இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு கவிதை வரி, ஒரு கவிதை வரி, ஃபலா தظ்லிமன்ன அஹதன் இதா மா குன்த முக்ததிரா. உனக்கு அநியாயம் செய்யறதுக்கு ஏலும், ஒருத்தன் உனக்கு அநியாயம் செஞ்சிருக்கிறான், அவனுக்கு அநியாயம் செய்யறதுக்கு ஏழுமாக இருந்தும் நீ அநியாயம் செய்ய போறியா? செய்யாத. ஏன், என்ன காரணம் தெரியுமா? ஃபல்லுல்மு மர்தஉஹு யுஃப்லி இலன் நதம். அநியாயம் நீ செய்யலாம், கடைசியில நீ கை சேதப்படுவாய், வருத்தப்படுவாய், கவலைப்படுவாய், துக்கப்படுவாய், துன்பப்படுவாய், துயரப்படுவாய். என்ன காரணம்? என்ன காரணம்? அவருடைய பதுஆ காரணமாக அமையும். நீ இருந்த இடம் இல்லாமல் ஆகிரும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த கவிதை வரியில் அடுத்ததாக என்ன சொல்றாங்க தெரியுமா? தனாமு ஐனுக் வல் மவ்லூமு முன்தபிஹுன். நீ செஞ்ச அநியாயம், அந்த அநியாயத்தை செஞ்சுட்டு நீ நிம்மதியா தூங்கி கொண்டிருக்கிறாய். வல் மவ்லூமு முன்தபிஹுன், அநியாயம் செய்யப்பட்டவன் அந்த அநியாயத்தை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறான், அவன் தூங்காம இருக்கிறானே. முஸ்லிமான அடியார்களுக்கு நாங்க அநியாயம் செய்யறதாக இருந்தாலோ, காபிரான அடியார்களுக்கு நாங்க அநியாயம் செய்யறதாக இருந்தாலோ கொஞ்சம் யோசிக்கணும். அல்லாஹு தஆலா எங்கட அநியாயத்தை கண்டு கொண்டிருக்கிறானா, காணாம இருக்கிறானா? ஈமான் கொண்ட அடியார்கள் தானே.
சிந்திக்கிறதுக்கு அல்லாஹ் புத்திய தந்திருக்கிறான் தானே. அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஹராமானதை செய்றியா, உன்னை நான் தண்டிப்பேன்றா அல்லாஹ். அல்லாஹ் வானான்னு சொன்னதை நாங்க செய்றோமா இல்லையா? அநியாயக்காரர்கள கூட்டத்தை விட்டும் அல்லாஹு தாலா எங்களை பாதுகாக்கணும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அடுத்ததாக சொல்றாங்க, யதுஉ அலைக, உனக்கு எதிராக அவன் துஆ கேட்டால், வஐனுல்லாஹி லம் தனம், அல்லாஹு தஆலா தூங்குறல்ல, அவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். ஒரு நாள் ஒன்னு அவன் பிடிப்பான். அந்த நாள் இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், உன்னுடைய ரப்பு அல்லாஹ்வுடைய புடி மிகவும் கடினம். அதை புடிச்சான் என்று சொன்னால், அவன் பிடிக்க தொடங்கினான் என்றால் அட்ரஸ் இல்லாம ஆயிருவோம், இருந்த அட்ரஸ் இல்லாம ஆயிருவோம். அந்த அளவுக்கு கண்ணியமான ரப்பு, குதிரத்துள்ளவன், இரக்கமுள்ளவன், அதோட நீதமானவன் என்றதையும் நாங்க என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. அல்லாஹு தஆலா சொல்ற நேரம் சொல்றான், சூரத்துல் கஹ்ஃப்ல ஒரு வசனம் வருது, இன்னா அஅதத்னா லில்ஸாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு நாங்க தயார் செஞ்சு வச்சிருக்கிறோம். நாரன், நரகத்து நெருப்ப நாங்க தயார் செஞ்சு வச்சிருக்கிறோம். அஹாத பிஹிம் சுராதிகுஹா, அந்த நெருப்ப, அந்த நரகத்தை சூழ்ந்து கொண்டிருக்குது. 4 சுவர்கள் சூழ்ந்து கொண்டிருக்குது. அவர்களை அந்த நரகத்துல போட்டு நாங்க சுவர்களால மூடி வச்சிருக்கிறோம் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அந்த 4 சுவர்ல 2 சுவருக்கு மத்தியில உள்ள இடம் தெரியுமா எப்படிப்பட்ட தூரம்னு சொல்லி? மசீரத்து அர்பஈன சனா, 40 வருடங்கள் நடந்து போற தூரம். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, 40 வருஷம் நடந்து போற தூரம் என்று சொன்னால் லேசிப்பட்ட தூரமா? அந்த நரகத்துடைய நெருப்புல அவங்க வேதனை செய்யப்படுவாங்க. அந்த நேரத்துல அந்த வேதனையில வெந்து கொண்டிருக்கிற நிலைமையில அவங்க அல்லா இடத்துல தண்ணீர் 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 என்று கராவுவாங்க, கத்துவாங்க, கதறுவாங்க, கூச்சலிடுவாங்க. யுகாசு பிமாஇன், தண்ணீர் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த தண்ணீர் எப்படிப்பட்ட தண்ணீர் தெரியுமா? கல்முகில், கல்முகில். அந்த தண்ணீர் எப்படி? சீல் சலத்தை போல, கொதிக்க வைக்கப்பட்ட எண்ணெய போல என்று அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான். அந்த எண்ணெயை அப்படி கொண்டு வருவாங்க முகத்துக்கு, குடிக்கிறதுக்காக வேண்டி எடுத்துட்டு வருவாங்க. சகதத் ஃபர்வது வஜ்ஹிஹி, ஃபீஹி. அந்த தண்ணி பாத்திரத்துல, அந்த கொதிக்க வைக்கப்பட்ட தண்ணி பாத்திரத்துல இவரோட முகத்துல உள்ள சதைகள் எல்லாம் என்ன செஞ்சிரும்? அப்படியே உருகி வடிஞ்சிரும். அப்பையும் என்ன செய்ய மாட்டாரு? தண்ணி குடிக்கிறத விட மாட்டாரு. அப்பையும் குடிச்சிருவார் தண்ணிய. அந்த தண்ணி என்ன செய்யும் தெரியுமா? அந்த குடிச்ச தண்ணி அப்படியே பின்வழியாக வெளியே வந்துரும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு முறை தான் இப்படி நடக்குமான்னு பார்த்தா அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா? குல்லமா நதுஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அஸாப். உன்னுடைய அந்த வேதனை நடக்கும் நேரத்துல அந்த தோள்கள் இத்து போகுதா? பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா, அந்த இத்து போன தோள்கள் அல்லாத புதிய தோள்களை நாங்க மாத்திக்கொண்டே இருப்போம். இந்த உலகத்துல 60 வருஷம் 70 வருஷம் படும் பாடே பெரும் பாடாக இருக்குது. அழிவே முடிவே இல்லாத அந்த ஆகிரத்துடைய வாழ்க்கை, நரகத்தினுடைய வாழ்க்கை எவ்வளவு பயங்கரமான கொடூரமானதாய்க்கும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இன்றைக்கு உலகத்துல உள்ள நெருப்புல ஒரு மிளகு திரியை எடுத்து 5 நிமிஷம் தேவையில்லை, 5 செகண்ட் கையை வைக்க சொன்னாலே கஷ்டமாக இருக்குது. 5 செகண்ட் கையை வைக்கலாது, தெரியும் சுடும். உலகத்துல உள்ள நெருப்பு அது மனிதனால உருவாக்கப்பட்டது. அல்லாஹு தஆலா என்ன சொல்றான் தெரியுமா? இந்த நெருப்பு 1000 வருடங்கள் கொதிக்க வைக்கப்பட்டது. இந்த நெருப்பு 1000 வருஷங்கள் மூட்டப்பட்டிருக்குது. அந்த நெருப்பு ஆரம்பத்துல எப்படி இருந்தது தெரியுமா? இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து சொல்லப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உள்ளம் தாங்கல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அழுகுறாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும். அல்லாஹு தஆலா என்னத்தை சொல்றானோ கண்ணை மூடிட்டு செய்யக்கூடியவங்க அவங்க. எங்களை போல மாறி செய்யக்கூடிய கூட்டம் கிடையாது. அவங்களே இவ்வாறு அழுகுறாங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க அநியாயமும் அக்கிரமும் செய்யக்கூடிய நாங்க எவ்வளவு கண்ணீர் வடிச்சு அழணும். அல்லாஹு தஆலா இடத்துல நாங்க பாவ மன்னிப்பு தேடணும். இவைகள் எங்கட கண்ணுக்கு விளங்காததின் காரணமாக கண்மூடித்தனமாக உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் இந்த விஷயங்கள் காட்டப்படும் போது எங்களால தாங்க இயலாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழுகுறாங்க சொல்ற நேரத்துல. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, பிறருக்கு அநியாயம் செய்யாத கூட்டத்தில் அல்லாஹு தஆலா எங்களை சேர்த்துக் கொள்வானோ. அதே போல கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்துல நாங்க மௌத்த நினைச்சு வாழ்ந்தால் மட்டும்தான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். இந்த உலகத்துல நாங்க ஈக்கோணுமே, இந்த உலகத்துல இன்னும் காலம் நாங்க வாழணுமே. எந்த நிலைமையில உன்னோட ரூஹ் பிரியும்ன்றது உனக்கு தெரியல. ஆனா உலகத்தினுடைய ஆசை உன்னை விட்டு போகல. ஏன்? மௌத்திட கவனம், அந்த மௌத்திட பயம், அச்சம் உன்னிடத்துல இல்லவே இல்லை. இப்படி வாழ்ந்தால் உலகத்துல நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அநியாயம் செய்யக்கூடியவனுக்கு அல்லாஹு தஆலா இந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறான்? நரகத்தை வச்சிருக்கிறான். ஆக இந்த உலகத்துல அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்துல அல்லாஹு தஆலா எங்களை ஆக்காமல் இருக்க நாங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவிடத்துல அதிகமாக எங்களுக்கு அல்லாஹ் ஒரு நன்மையை செய்ய சொல்லிக்கிறா, அந்த நன்மையை நாங்க செய்ய போறோமா? அந்த நன்மையை அல்லாஹ் செய்யறதுக்காக பாக்கியத்தை தந்தானே, அதுக்கு முதலாவது சுக்கூர் செய்யணும். அதுக்கு முதலாவது சுக்கூர் செய்யணும். ஏன், என்ன காரணம்? அல்லாஹ் அவன் ரஹ்மத்தின் பக்கம் எங்களை இழுத்து வச்சிக்கிறானே. இந்த உலகத்துல அல்லாஹு தஆலா எங்களுக்கு இரக்கம் காட்டுவான், மறுமையில இரக்கம் காட்டுவானா? மறுமையில இரக்கம் காட்டுவானா? மறுமையில இரக்கம் என்றதே கிடையாது. நல்லடியார்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் மறுமையில இரக்கம் காட்டுவான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்துல வாழும் காலங்கள்ல அல்லாஹு தஆலாவை பயந்து பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களோட வழி பிரகாரம் வாழ்ந்துட்டு போறதுக்கு அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்தை, அக்கிரமம் செய்யக்கூடிய கூட்டத்தில இருந்து நீ எங்களை நீக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் அந்த லிஸ்டில நீ எங்களை சேர்த்துறாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் அநியாயம் செய்யப்பட்டதுக்கு பின்னால அந்த அநியாயத்துக்கு பிரதியாக இன்னொரு அநியாயம் செய்யக்கூடியவர்களாக நீ எங்களை மாத்திராதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் யாரெல்லாம் எங்களுக்கு அநியாயம் செய்றாங்களோ யா அல்லாஹ் அந்த அநியாயங்களை உன்னின் பக்கம் சாட்டுறதுக்கோ அப்படி இல்ல அந்த அநியாயங்களை மன்னிச்சு விடுறதுக்கோ உள்ள மனப்பான்மையை நீ எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ். எதெல்லாம் கேட்டோமோ அதன்படி இஹ்லாஸோட அமல் செய்யறதுக்கு நீயே தௌஃபீக் செய்யா அல்லாஹ். வ ஆகிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.